Hi friends, welcome back. இது தினமொரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்த்துட்ருக்குறோம்? tnpsc போட்டித் தேர்வில் வந்த ஒரு முக்கியமான கேள்வியை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்மந்தப்பட்ட தகவல் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group four தேர்வில் வந்த ஒரு எக்கனாமிக் கேள்வியை பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். கீழ்கண்ட திட்டங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கீழே பாருங்க, காந்திய திட்டம், பாம்பே திட்டம், ஜவஹர்லால் நேரு திட்டம், விஸ்வேஸ்வரையா திட்டம் அப்படின்ட்டு நாலு திட்டத்தை கொடுத்துட்டு இதை கால வரிசைப்படி, அதாவது எது ஃபஸ்ட்டு, எது செகண்டு, எது மூன்றாவது, எது நான்காவதுன்னு வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, டுவெல்த்தில் வந்து பொருளாதாரம் அப்படிங்கிற புத்தகத்தில் இங்கே பாருங்கள், பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இந்தியாவில் திட்டமிடல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது, அங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க. இதை இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டன் அமுத்தி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடுறோம், அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு போக மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா பெல் பட்டனை அமுத்தி வைக்கல, அதை அமுத்தி வச்சுக்கோங்க. அமுத்தி வச்சிங்களா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, கம் டு the point. இந்தியாவில் திட்டமிடல் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் தான் ஆரம்பிச்சுது. அப்படின்னா உலகத்திலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாராவது ஒருத்தர் திட்டமிட்டு இருக்கணும்ல, அவங்க யார் அப்படின்னா சோவியத் ஒன்றியம். இன்றைக்கி இருக்கிற ரஷ்யா, இன்றைக்கி இருக்கிற ரஷ்யா அப்போ வந்து நிறைய நாடுகள் சேர்ந்த மாதிரி இருந்தது. ஏகப்பட்ட நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து அதை ரஷ்யான்னு அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பேர் ரஷ்யா கிடையாது, அப்போ வந்து சோவியத் ஒன்றியம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க தான் முதல் முறையாக திட்டமிடுதலை அறிமுகப்படுத்துகிறாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். அவங்க என்னைக்கு திட்டமிடலை அறிமுகப்படுத்தினாங்களோ அதுக்கு பிறகு தான் ரஷ்யா வல்லரசு நாடாகவே மாறுச்சு. அந்தளவுக்கு ப்ராப்பராக திட்டம் போட்டு நாட்டை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திட்டமிடுதலுடைய முக்கியம் எப்போ தெரிய வந்ததுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உலகத்தில் பொருளாதார பெருமந்தம்னு வந்ததுப்பா. அதாவது உலக எக்கனாமிக்கே ரொம்ப டவுனில் போயிருச்சு. அப்போ தான் எல்லாருக்குமே தெரிய வந்தது, ஓ பிளானிங் போட்டு தான் எல்லாத்தையும் கொண்டு போகணும் அப்படின்ட்டு. அதன்படி அடுத்து நிறைய பேர் பிளானிங் போடுறாங்க. இந்தியாவும் பிளானிங் போட முயற்சி பண்ணுது. இந்தியா பிளானிங்கை எப்போ போட்டாங்கன்னா, விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தொழில் கொள்கையை அறிவிக்கிறாங்க. என்ன கொள்கை? தொழில் கொள்கையை. அந்த தொழில் கொள்கையில் ரெண்டு முக்கியமான பரிந்துரையை கொடுத்துருந்தாங்க. என்ன பரிந்துரை? மைய திட்டக்குழுவை உருவாக்கணும், அதாவது மத்திய லெவலில் ஒரு திட்டக்குழுவை உருவாக்கணும்.
கலப்பு பொருளாதார முறையை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு ரெண்டு பரிந்துரையை அந்த தொழில் கொள்கையில் சொல்லியிருந்தாங்க. அதை அடுத்து இந்திய அரசாங்கம் அமுல்படுத்துது. முதல்ல சொன்ன மாதிரி திட்டக்குழு அமைக்கிறாங்க. திட்டக்குழு எப்போ அமைக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மார்ச் பதினைந்தாம் தேதி திட்டக்குழு அமைக்கப்பட்டது. இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்பா, இதை கேள்வியாகவே கேட்பாங்க. திட்டக்குழு எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு. இந்த திட்டக்குழு வந்து அடுத்து இந்தியாவில் திட்டம் போடுற வேலையை பார்க்குது. திட்டக்குழு ஐந்தாண்டு திட்டத்தை அடுத்து உருவாக்குது. ஐந்தாண்டு திட்டம் இது வரைக்கும் பார்த்தா பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் போட்டிருக்கிறாங்க. அதில் முதல் ஐந்தாண்டு திட்டத்தை எப்போ போட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆரம்பித்தாங்க. அப்போ முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் போட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ நிதி ஆயோக் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி பதினொன்றாம் வகுப்பில் விளக்கமாகவே கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி நாம் கூட வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு போயிட்டு அந்த வீடியோவையும் பாருங்கள். திட்டக்குழுவை உடனே போட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கு முன்னாடியே நிறைய திட்டங்களை ப்ரிப்பேர் பண்ணாங்க. இந்த மாதிரி போடலாமா, இந்த மாதிரி உருவாக்கலாமான்னு ப்ரிப்பேர் பண்ணாங்க. பட் அது எதுவுமே அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அது என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாமா? முதல்ல இந்தியாவில் முதன் முதல்ல திட்டமிடல் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தவர் யாருன்னா சர் எம் விஸ்வேஸ்வரையா. இவர் கர்நாடகாவை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. என்ன புத்தகம் அப்படின்னா இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தில் இந்தியாவுக்குன்னு சொல்லி திட்டமிடல் கான்செப்டை கொண்டு வரணும், அந்த திட்டம் பத்தாண்டு காலம் கொண்டதாக இருக்கணும், எத்தனை வருஷம், பத்து வருஷம் கொண்ட திட்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டார் அந்த புத்தகத்தில். இந்தியாவிலேயே திட்டமிடலுக்கான அடித்தளத்தை அமைத்தவர் யாருன்னா இவர் தான். இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம எல்லாருமே ஜவஹர்லால் நேரு நினச்சிக்குவோம், கிடையாது, விஸ்வேஸ்வர ஐயா இவர் தான் திட்டமிடலுக்கான அடித்தளத்தை போட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் போட்டிருக்கிறாரு. பத்தாண்டு திட்டம் கொண்டு வந்தால் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அடுத்து ஜவஹர்லால் நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தேசிய திட்டக்குழு அப்படிங்கிறத அமைக்கிறாரு. யார்? ஜவஹர்லால் நேரு அமைக்கிறாரு. அது அந்த காலத்தில் வந்து இரண்டாம் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்ததுனால ஓகே ஆகலை. அடுத்தது மூன்றாவதாக வந்தது பாம்பே திட்டம். பாம்பேங்கிறது இப்போ வந்து மும்பைன்னு அழைக்கப்படுது. மும்பையில் இருந்த தொழில் அதிபர்கள் எல்லாருமே சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ஒரு திட்டத்தை பரிந்துரை பண்ணுறாங்க. ஒரு திட்டத்தை நீங்கள் இந்த மாதிரி போட்டு கொடுங்கன்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அதுதான் பாம்பே திட்டம்னு அழைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் அதை வந்து சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அது நடைமுறைக்கு வருது. இது எத்தனை ஆண்டு காலம் திட்டம்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டு காலம். எத்தனை ஆண்டுகள் பாருங்கள், பதினைந்து ஆண்டு கால தொழில் முதலீட்டு திட்டம், இன்வெஸ்ட் பண்ணுற திட்டம். இதுவும் அந்தளவுக்கு ஒன்றும் சக்ஸஸாக இல்லை. அடுத்து நாலாவதாக வந்தது எஸ் என் அகர்வாலுடைய திட்டம். என்ன திட்டம்? காந்திய திட்டம். இதை யார் உருவாக்குனாங்க? எஸ் என் அகர்வாலுங்கிறவர் உருவாக்குனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் உருவாக்குறாரு. சரி, காந்திய திட்டம்னா என்னப்பா அப்படின்னா வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றம். வேளாண்மையை முன்னேற்றணும், கிராம பொருளாதாரத்தையும் முன்னேற்றணும், அக்ரிகல்ச்சரையும் டெவலப் பண்ணணும், அந்த வில்லேஜையும் டெவலப் படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த காந்திய திட்டத்துடைய நோக்கமாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு எம் என் ராய் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் மக்கள் திட்டம் அப்படிங்கிறத உருவாக்குனார். இந்த திட்டத்தை வேணால் அடிக்கடி கேட்குறாங்கப்பா, மக்கள் திட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்குறாங்க, எம் என் ராய். பார்த்துக்கோங்க. மக்கள் திட்டம் அப்படிங்கிறது என்னப்பா அப்படின்னா வேளாண்மையை டெவலப் பண்ணணும், வேளாண்மை உற்பத்தியை டெவலப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இயந்திரமயமாக்கலை கொண்டு வரணும். அதாவது அந்த காலத்தில் பண்ணதெல்லாம் எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க? மாட்டை வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அதை டெவலப் பண்ணி இயந்திரங்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து நுகர்வு பொருட்கள். இன்றைக்கி நம்ம ரேஷன் கடையில் வாங்குறோம்ல, அரிசி, பருப்பு, எண்ணெய், இந்த மாதிரி நுகர்வு பொருட்களை அரசே வழங்கணும் அப்படிங்கிற பரிந்துரையும் கொடுத்துருக்காரு. யார்? எம் என் ராய். மக்கள் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்தது. அடுத்தது ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சர்வோதயா திட்டம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. சர்வோதயா திட்டத்தை சொன்னவர் யார்? ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளுடைய திட்டமும் ஆச்சாரிய வினோபா பாவே இவருடைய திட்டமும், அதாவது ரெண்டு பேருடைய பிளானும் சேர்ந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த திட்டத்தில் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்னா வேளாண்மைக்கு மட்டும் கிடையாது, கிராமத்தில் இருக்கிற சிறு தொழில்கள், சின்ன சின்ன தொழில்கள், குடிசை தொழில்கள், அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சர்வோதய திட்டம். வேளாண்மையை டெவலப் பண்ணணும், கிராமத்தில் இருக்கிற சிறு தொழிலை டெவலப் பண்ணணும், குடிசை தொழிலை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த சர்வோதய திட்டம். இப்படி ஆறு திட்டங்கள் முன்னாடியே வந்து போடப்பட்டிருக்குது. அந்த ஆறு திட்டங்களை அடிப்படையாக வச்சு தான் திட்டக்குழுவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் ஐந்தாண்டு திட்டத்தை உருவாக்குனாங்க. ஐந்தாண்டு திட்டங்களை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இவர் தான் பிரதமராக இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று காலகட்டங்களில். அப்போ இவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்திய அரசுடைய திட்டக்குழுவின் முதல் தலைவர். திட்டக்குழுவுடைய தலைவர் யாருன்னா பிரதமர். பிரதமர் தான் திட்டக்குழுவுடைய தலைவராக இருந்தார். அப்படி பார்க்கும்போது ஜவஹர்லால் நேரு இவர் தான் முதல் திட்டக்குழுவுடைய தலைவராக இருந்திருக்கிறார்.
இதை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் மட்டும் முக்கியம்ப்பா. ஆர்டரை பார்த்துக்கோங்க. முதல்ல வர்றது விஸ்வேஸ்வரையா திட்டம், இரண்டாவது ஜவஹர்லால் நேரு திட்டம், அடுத்து பாம்பே திட்டம், எஸ் என் அகர்வால் திட்டம், எம் என் ராய் திட்டம், ஜெயபிரகாஷ் நாராயணன் திட்டம். இதுக்கு நான் வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். அதை ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யூஸ் ஆகுமா நீங்களே பார்த்துக்கோங்க. விஸ்வா அப்படிங்கிறவரும் ஜவஹர் அப்படிங்கிறவரும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு பேரும் பாம்பே படம் பார்க்க போகிறாங்க. அங்கே தேட்டருக்கு போய் பார்த்தா அங்கே அகர்வால் அப்படிங்கிறவர் எம் என் அந்த மாதிரி ஆர்டரில், அதாவது ஏபிசிடி ஆர்டர் வரும் இல்லையா, அதில் எம்முக்கு அடுத்து என்ன வரும், என் வரும். அப்போ எம்என் இந்த மாதிரி ஒரே ஆர்டரில் உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லி அகர்வால் வந்து ஜெயபிரகாஷ்ட சொல்லிட்டு இருந்தார். அதை அவங்க கேட்குறாங்க. இது வந்து நான் ஷார்ட்கட்டாக வச்சுருக்கிறேன். அதாவது ஷார்ட்கட் கிடையாது, நான் உங்களுக்காக உருவாக்கியிருக்கிறேன். அதாவது விஸ்வாவும் ஜவஹரும் பாம்பே படம் பார்க்க போனாங்க. அப்போ விஸ்வேஸ்வரய்யா ஃபஸ்ட்டு வராரு, ஜவஹர் ரெண்டாவது வராப்பில், பாம்பே திட்டம் மூணாவது வருது. அங்கே போனால் அகர்வால் நாலாவது. அகர்வால் வந்து எம்என் ராய், அதாவது எம்என் அந்த ஆர்டரில் உட்காருப்பா அப்படின்னு சொல்லி ஜெயபிரகாஷ்ட சொல்லிட்டு இருக்காரு. இதை ஞாபகம் வச்சிங்கன்னா யார் ஃபஸ்ட்டு யார் செகண்டு அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ விடிய பார்க்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு வர்றவர் விஸ்வேஸ்வர ஐயா. அப்போ நாலாவது தான் ஃபஸ்ட்டாக வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று இது மட்டும் தான் வருது. இந்த ஒன்றே ஒன்று தெரிஞ்சிருந்தால் கூட இந்த கேள்விக்கு ஆன்சர் போட்டிருக்கலாம். விஸ்வேஸ்வரையா ஃபஸ்ட்டாக வருவாருன்னு தெரிஞ்சிருந்தா இந்த கேள்வியை ஈஸியாகவே போட்டிருக்கலாம். ஃபஸ்ட்டு விஸ்வேஸ்வரையா, ரெண்டாவது ஜவஹர் திட்டம், மூன்றாவது பாம்பே திட்டம், நாலாவது காந்தி திட்டம். அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்றுங்கிறது சரியான வரிசை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. மறக்காமல் கிளிக் பண்ணி அதையும் பாருங்கள். இப்போ வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் பாப்பாப்பா வந்து ஒரு வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டான கேள்வியை நம்ம பார்ப்போம்.